அப்படியா சேதி?
பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டா போட்டி. பொதுச் செயலாளர் பதவிக்கு நடக்கிற போட்டியால சூரிய கட்சி திகு திகுன்னு தகிக்குதான். அந்த பதவிக்கு இளைய வாரிசை கொண்டு வரணும் அப்படிங்கிறது கிச்சன் கேபினெட் ஆசையாம். உங்கள் வாரிசுக்கு ஏதாவது செய்யறோம், அதனால நீங்க ஒதுங்கிட்டு எங்க வாரிசுக்கு வழிவிடுங்கன்னு சம்பந்தப்பட்டவருக்கு சொல்லியாச்சாம். அதனாலதான் உடல்நிலையை காரணம் காட்டி இப்போ இருக்கிறவங்களுக்கு ஓய்வு கொடுக்கிற ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குதாம். ஆனா மூத்த பெண் வாரிசு இந்த ஏற்பாட்டை ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குதாம். அவர் ஏத்துக்கலன்னா கட்சியில பெரிய பிரச்சனை வரும்னு ஒரு சில நலம் விரும்பிகள் தலைமைக்கு அட்வைஸ் பண்றாங்களாம். அதனால மூத்த பெண் வாரிச எப்படி சமாளிக்கலான்னு கட்சி தலைமை வீட்டுக்குள்ளேயே ரூம் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்குதாம். இந்த ரெண்டு பேரையும் தவிர்த்து கட்சியில இப்போ சீனியர்களாக இருக்கிறவங்கள விருதுநகர், ஈரோடு, புதுக்கோட்டை, திருவண்ணாமலை போன்ற இடத்துல இருந்து அதிமுகவிலிருந்து வந்தவங்க அப்படிங்கறதால அவங்கள யாருக்கும் வாய்ப்பு இருக்காதுன்னு, விழுப்புரம்காரர் மேல தலைமை ஏற்கனவே அதிருப்தியில இருக்கிறதால அவருக்கும் வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லப்படுது. அடுத்த தலைமைக்கான முக்கியமான நகர்வா இது பார்க்கப்படுறதால இப்ப வந்த சின்ன வாரிசுக்கும் ஏற்கனவே இருக்கிற மூத்த பெண் வாரிசுக்கும் இடையே தான் போட்டி அப்படிங்கிறாங்க விஷயம் தெரிஞ்சவங்க. இது இப்படி இருக்க அந்த பதவி இப்போ பொறுப்புல இருக்கிறவங்களோட சமூகத்தை சேர்ந்த அடுத்த சீனியரான எனக்குத்தான் அப்படின்னு சொல்லி ஆனந்த தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காராம் ஒரு கடலூர்காரரு. இந்த செய்தி தான் இப்போ அரசியல் வட்டாரத்துல தேர்தலை விட பரபரப்பா பேசப்படுது.
அப்படியா சேதி?